Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து எப்பவுமே பர்ஸில், நம்மளோட வேலெட்டில், நம்மளோட பீரோவில், லாக்கரில் எப்பவுமே பணம் நிரம்பி வழியணும், பணம் நம்மக்கிட்ட தங்கணும், பணம் எப்பவுமே நம்மக்கிட்ட ஒரு வளர்ச்சியில் இருக்கணும் அப்படின்னா ஒரு சிகப்பு கலர் பேப்பரில் இது வந்து ஒரு பட்டை, சுருள் பட்டையை வச்சு மடித்து ஒரு அமாவாசை நாள் வைங்க, அடுத்தது பௌர்ணமியில வைங்க. இது போல மாற்றி மாற்றி 15 நாட்களுக்கு ஒரு முறை இது மாதிரி வைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பணப்புழக்கம் அதிகமாகும், பணம் வளரும். இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை ஃபாலோ பண்ணுங்க. இது வைக்கக்கூடிய பர்ஸு வந்து சிகப்பு நிற பர்ஸாக இருந்தால், வேலெட்டு எதுவாக இருந்தாலுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்னும் கொஞ்சம் அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு அதிகமாகும். பீரோவில் லாக்கரில் வைக்கிறதா இருந்தால் இதை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிகப்பு துணியில் இந்த சிகப்பு நிற பேப்பரில் ஒரு சுருள் பட்டையை வச்சு நீங்கள் வச்சிருங்க. அது போலவே ஒவ்வொரு 1ஆம் தேதி அன்னைக்கு, ஃபர்ஸ்ட் அன்னைக்கு, இப்போ ஆங்கில மாதம் முதல் தேதி அன்னைக்கு இந்த பட்டையை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில நின்று வீட்டுக்குள்ள பார்க்குற மாதிரி ஒரு 500 ரூபாய் நோட்டில் இந்த பட்டைப்பொடியை போட்டு வீட்டுக்குள்ளே ஊதி விட்டுட்டு உள்ளே வாங்க. நான் I am a money magnet, பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, நான் செல்வ செழிப்பாக இருக்கேன், எனக்கு ஏராளமான பணம் என்கிட்ட எனக்கு கிடைச்சிட்டே இருக்குது. இது போல் நல்ல ஒரு அஃபர்மேஷன்ஸையும் போட்டுட்டு நீங்கள் வந்து சொல்லும் பொழுதும் நிச்சயமாக இந்த பட்டை அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி சேஞ்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருளாக இருக்குது. அப்போ இதையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், பொருளாதாரம் மேம்படும். நன்றி.